வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வசந்த பஞ்சமி என்னைக்கு வருது, இந்த வசந்த பஞ்சமி எதனால கொண்டாடுறோம், இந்த வசந்த பஞ்சமியில தங்கம் வாங்குவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் தங்கம் சேர்வதற்கு நம்ம ஒரு சில பரிகாரம் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த பரிகாரம் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வசந்த பஞ்சமி வழிபாடு அப்படின்றது வட மாநிலத்தவர்கள் மிகவும் சிறப்பு உடையதாக கருதப்பட்டு அந்த நேரத்துல வழிபாடுகள் நிறைய செய்வாங்க. இப்ப தென்னிந்தியர்களும் இந்த வசந்த பஞ்சமியோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஊர் மக்களும் இதை வழிபாடு செய்து வராங்கங்க. வசந்த பஞ்சமி எதற்காக கொண்டாடுறாங்க, எந்த நாள்ல என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தான் பார்க்க போறோங்க. சரஸ்வதி தேவியோட அருளை பெறுவதற்காக மிக சிறப்பான நாள் அப்படின்னா இந்த வசந்த பஞ்சமிங்க. மாணவர்கள், கலைஞர்கள், அறிவு சார்ந்த துறையில இருப்பவர்கள் அவசியம் கொண்டாட வேண்டிய திருநாளாக இந்த வசந்த பஞ்சமி இருக்கு. வசந்த பஞ்சமி அப்படின்றது தை மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான நாளுங்க. மாதந்தோறும் 2 முறை பஞ்சமி திதி வந்தாலும் தை மாதம் வளர்பிறையில வரும் பஞ்சமி திதியை தான் வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாள் மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாளை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகவும் இந்துக்கள் கருதுறாங்க. வசந்த காலத்தின் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுதுங்க. இது பொதுவாகவே ஜனவரி அப்படி இல்லைன்னா பிப்ரவரி மாதத்துல கொண்டாடப்படுவது அப்படின்றது வழக்கமா இருந்து வருது. இந்த நாள்ல சிறப்பு பூஜைகள் செய்து நம்ம வழிபாடு செய்யலாம், ரொம்பவே நல்லது. வசந்த பஞ்சமி அப்படின்றது கல்வி, ஞானம், கலைகளின் கடவுளான சரஸ்வதி தேவியோட அவதார தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இதை சரஸ்வதி ஜெயந்தி அப்படின்னும் சரஸ்வதி பஞ்சமி அப்படின்னும் ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னும் பல பெயர்களை வச்சு அழைக்கிறாங்க. தீபாவளி என்பது மகாலட்சுமிக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகையா இருக்கு. அதே மாதிரி தான் நவராத்திரி அப்படின்றது துர்க்கையை கொண்டாடக்கூடிய பண்டிகையா இருக்கு. அதே மாதிரி வசந்த பஞ்சமி அப்படின்றது சரஸ்வதி தேவியை கொண்டாடக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. இந்த நாள்ல சரஸ்வதி தேவியை வழிபடுவதனால ஞானம், கல்வி, கலை, அது மட்டும் இல்லாம இசை, இது போன்ற துறைகள்ல சிறந்து விளங்க முடியுங்க. இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுது. பிப்ரவரி 2ஆம் தேதி பகல் 12:30 மணிக்கு துவங்குது இந்த வசந்த பஞ்சமி.
பிப்ரவரி 3ஆம் தேதி காலையில 10:12 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கு. வாழ்க்கையில உயர்ந்த நிலையும் உயர்ந்த பதவியையும் தலைமை பதவியையும் அரசு வேலை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுக்குரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில பஞ்சமி திதியும் இணைந்து வருவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான நாளா பார்க்கப்படுது. வசந்த பஞ்சமி அன்று காலையில 9 மணியிலிருந்து, அதாவது 9:14 முதல் பகல் 12:33 வரையிலான அந்த நேரத்துல சரஸ்வதி பூஜை செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. சரஸ்வதி தேவியோட அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. பல கல்வி நிறுவனங்கள்லயும் வசந்த பஞ்சமி அன்று இந்த சரஸ்வதி பூஜை அப்படின்றத செய்வாங்க. குழந்தைகளுக்கு கல்வியை துவங்குவதற்கு முன்பாக வித்யாரம்பம் நிகழ்வும் நடத்தப்பட்டு பள்ளிகள்ல மாணவர் சேர்க்கை அப்படின்றது தொடங்கப்படும். இந்த நாள்ல சரஸ்வதியை வழிபாடு செய்யும் பொழுது ஞானம், அறிவு, கல்வி, வெற்றியும் நம்மளுக்கு கிடைக்கும். புதிய கலைகளையும் பயிற்சிகளையும் துவங்க நினைப்பவங்க இந்த நாள்ல துவங்குவது அப்படின்றது நல்ல சிறந்த பலனை கொடுக்குங்க. சரஸ்வதி தேவியோட அருள் கிடைக்கும். உயர்கல்விக்கான முயற்சிகளையும் இந்த நாள்ல துவங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த வசந்த பஞ்சமி அன்று எந்த நிறத்துல ஆடை அணிந்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அந்த நிறத்துல நீங்க ஆடை அன்றைய தினம் அணிந்துக்கோங்க. நீங்க பூஜையெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க கூட நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நிறத்தை அணிந்து கொண்டாலே போதுங்க. நீங்க நிக்கிற இடத்துல இருந்து அந்த சரஸ்வதி தேவியை ஒரு நிமிடம் நினைத்தாலும் சரஸ்வதி தேவியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த நிற ஆடை என்ன அப்படின்னா வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொள்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. மஞ்சள் அப்படின்றது அன்பு, செல்வ வளம், தூய்மை ஆகியவற்றை குறிக்குங்க. உங்க வீட்டுல சரஸ்வதி தேவியோட சிலை இருந்தது அப்படின்னா அந்த சரஸ்வதி தேவியோட சிலைக்கு வாசனை மிகுந்த மலர்களால அலங்கரித்து கேசரியை படைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த கேசரியை கூட நீங்க ஆரஞ்சு கலர்ல செய்யாம மஞ்சள் நிறத்துல செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கலர் சேர்க்காம செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி மாணவர்கள் தங்களோட புத்தகத்தை சரஸ்வதி படத்திற்கு முன்பாக வைத்து வணங்குவது அப்படின்றது ரொம்ப நல்லது. சரஸ்வதி தேவியோட அருள் பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நாள்ல பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலத்துல பட்டம் விடும் திருவிழா அப்படின்றத செய்து வருவாங்க. இந்த போட்டியில அனைத்து விதமான வயதினரும் கலந்து கொள்வது அப்படின்றதையும் செய்வாங்க. அதே மாதிரி இந்த நாள்ல தங்கம் வாங்கினோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. தங்கங்கள் அதிகம் சேர ஆரம்பிக்கும். அப்படி தங்கங்கள் சேர ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்ம அந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்குவோம் இல்லையா? சில பேரால தங்கம் அந்த நாள்ல வாங்க முடியாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பூவையும் இலையும் வாங்கி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய 20 ரூபாய் செலவுல கிடைக்கக்கூடிய இந்த பொருளை அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க.
அந்த பொருள் என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த வசந்த பஞ்சமி அப்படின்றது வசந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலையுதிர் காலத்தின் தொடக்கத்தை குறிக்குங்க. வீட்டில் சிம்பிளான முறையில் நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி முறையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. தங்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். எந்த முறையில் செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் பூஜை செய்கிற இடத்துல சரஸ்வதி படம் இருந்தது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட சிலை இருந்தது அப்படின்னாலும் அந்த சிலையையும் எடுத்து வச்சு அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வச்சிடுங்க. வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவியோட பாதத்திற்கு கீழே நான் சொல்லக்கூடிய பூக்களை வாங்கி சமர்ப்பணம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அதுல முக்கியமான பூ அப்படின்னா சாமந்தி பூ, தாமரை பூ. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த இலையையும் பூவையும் சமர்ப்பணம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. சரஸ்வதி பூஜை செய்யும் பொழுது நீங்க மஞ்சள் நிறம் அப்படி இல்லைன்னா காவி நிறத்துல ஆடை அணிந்துக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, மஞ்சள் நிற ஆடை அணிவது அப்படின்றது அன்றைய நாள்ல நல்ல பலன் கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை இல்லை அப்படின்றவங்க காவி நிறத்திலையும் ஆடைகள் அணிஞ்சு கொள்ளலாம். மஞ்சள் மற்றும் காவி நிறம் அறிவையும் செழிப்பையும் குறிக்குங்க. அந்த நிறத்துல ஆடை அணிந்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படி மஞ்சள் மற்றும் காவி நிறத்துல ஆடை அணிந்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்திடுங்க. தங்கம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி உங்க குடும்பத்துல இருக்கிறவர்களுக்கு தங்கத்தில் இருக்கும் தோஷம் விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த வசந்த பஞ்சமி அன்று பூஜை அறையில நீங்க வாங்கி வைக்க வேண்டிய ஒரு பூ இருக்குங்க. அந்த பூ என்ன அப்படின்னா பொன்னிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூ, மஞ்சள் நிற பூங்க, ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ அப்படின்றது பொன் நிறத்துல ஜொலிக்கக்கூடிய ஒரு பூ. பொன் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பூவை முகத்தில் பூசி குளித்தாலும் சருமமும் ஜொலி ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பூவை பூஜைக்கு பயன்படுத்தினோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் ஜொலி ஜொலிக்க தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரஸ்வதி தேவியோட திருவுருவப்படத்திற்கு இந்த ஆவாரம் பூவை வைத்து மனமாற உங்களுடைய பண கஷ்டங்களை சொல்லுங்க. வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அன்றைய தினம் இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. தங்க நகை வாங்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு கோரிக்கை இருந்தது அப்படின்னா சரஸ்வதி தேவியிடம் அந்த கோரிக்கையை வைங்க. அடகு வைத்த நகை சீட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த அடகு வைத்த சீட்டையும் சரஸ்வதி தேவியோட பாதத்திற்கு கீழே வைத்து அந்த சீட்டுக்கு மேல 5 ஆவாரம் பூவையும் வைங்க. இந்த நகைகளை சீக்கிரமாக மீட்டு எடுக்க வேண்டும் அப்படின்னும் வேண்டிக்கோங்க. இந்த நகைகள் சீக்கிரம் வீட்டிற்கு வந்து சேர வேண்டும் அப்படின்னும் வேண்டிக்கோங்க. அதே மாதிரி சரஸ்வதி தேவியோட பாதத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்துல, எந்த கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கிண்ணத்துலையோ இல்லை தட்டுலையோ, ஆனால் சில்வர் மட்டும் பயன்படுத்தாதீங்க, எவர் சில்வர் பயன்படுத்தாதீங்க. வெள்ளி, காப்பர், அப்படி இல்லைன்னா பித்தளை, இந்த மாதிரியான சிறிய கிண்ணமாவது எடுத்துக்கோங்க. அதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்கத்தை வைத்து அது மேலே நான் சொல்லியிருந்த இந்த ஆவாரம் பூவை வைத்து ஒரு 5 பூவை வைத்தா கூட போதுங்க. அந்த பூவை வைத்து சரஸ்வதி தேவியோட பாதத்திற்கு கீழே வச்சிடுங்க. வச்சுட்டு எங்கள் வீட்டில் தங்கங்கள் சேர ஆரம்பிக்கணும் அப்படின்ற வேண்டுதலை வைங்க.
ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்கள் கைக்கு கிடைக்குங்க. தங்கத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வந்து சேரும். சின்ன சின்னதாக சீட்டு போட்டு கூட பெரிய அளவிலான தங்கம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு உண்டாகுங்க. ஐஸ்வர்ய கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும். ஒரே ஒரு வேலை தான் செய்ய போகிறோம். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த வசந்த பஞ்சமியில இந்த ஆவாரம் பூவை சரஸ்வதி தேவிக்கு சூட்டி நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் இதை மாதிரி செய்யும் பொழுது கட்டாயம் தங்கம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகுங்க. அதே மாதிரி தங்கம் அன்றைய நாளில் வாங்கும் பொழுது நல்ல பலன் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தங்கத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய இந்த ஆவாரம் பூவை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் கிடைக்குங்க. இந்த ஆவாரம் பூவை நீங்கள் கீரை விற்கிறவங்க கிட்ட சொல்லி வச்சிங்க அப்படின்னா கட்டாயம் கிடைக்கும். அன்றைய தினத்தில் வாங்கி இந்த மாதிரி வழிபாடை செய்யுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஆவாரம் பூ கிடைக்கல அப்படின்றவங்க நாட்டு மருந்து கடைகளில் காஞ்ச மாதிரி விற்கும். உலர்ந்த ஆவாரம் பூ வச்சுருப்பாங்க. ஆவாரம் பூவும் இலையும் சேர்ந்த மாதிரி காய்ந்த நிலையில வச்சுருப்பாங்க. அதை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பச்சையாக இருக்கிற மாதிரி, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி வாங்கி இந்த பரிகாரம் செய்யும் பொழுது இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும், அதாவது அந்த நாள் முழுவதும் அந்த கிண்ணத்தில் அந்த பூ சரஸ்வதி தேவியோட பாதத்திற்கு கீழவே இருக்கட்டும். மறுநாள் எடுத்து அந்த பூக்களை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா செடிகளுக்கு அடியில் போட்டுடுங்க. தங்கத்தை நீங்கள் எப்பயும் போல யூஸ் பண்ணிக்கலாங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.